رب المشرقين ورب المغربين فبأي آلاء ربكما تكذبان؟
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதரர்களே, மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக தினமும் ஒரு செய்தியை நாம் சொல்லி வர்றோம். அதுல இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஏகத்துவத்தின் எதிர்வாதத்தின் தொடர்ச்சியா இந்த பகுத்தறிவு வாதம் பேசுறாங்கல்ல, அவங்க வந்து அவங்க வந்து ஒரு விஷயத்த மறுக்கிறாங்க. கடவுள் வந்து உலகத்துல படைச்சிருக்க முடியாது, தன்னந்த தன்னைத்தானே கட பூமி உருவாக்கி கொண்டது என்று கடவுளை பத்தி நம்ம சொல்லும் போது அவங்க சொல்றாங்கல்ல, அவங்க வந்து எப்படி மறுக்கணும்? தர்க்க ரீதியா மறுக்கணும். இப்ப பகுத்தறிவு என்றால் என்ன என்று நம்ம தெரியணும். அதாவது பார்த்தா தான் நம்புவது, நுகர்ந்தா தான் நம்புவது, தொட்டு உணர்ந்தா தான் நம்புவது, இப்படி ஐம்பூ ஐம்பூரன் பூடலுக்கு உட்பட்டு எதை நம்ம உணர்கிறோமோ அதுக்கு தகுந்தாப்புல நம்புவது என்பது பகுத்தறிவா என்று கேட்டால் இல்லை. பகுத்தறிவு என்றால் என்ன அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா, ஒன்றை வைத்து ஒன்றை நம்புவதுதான் பகுத்தறிவு. இப்ப உதாரணத்துக்கு ஒரு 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 பொருள் இருக்குது, அந்த பொருளை வந்து யாரு படைச்சான்னு நம்ம கேட்க போகும்போது அந்த பொருளின் தன்மையை கொண்டு, ஒரு டேபிள் இருக்குது, ஒரு சேர் இருக்குது, எதை வேணாலும் இருக்குதுல்ல, இதை வந்து ஒரு டேபிள் இருக்காங்க இருக்காரு, அந்த டேபிளை யார் படைச்சா அப்படின்னு நம்ம யோசிக்க போகும்போது அந்த டேபிளை வந்து ஒரு ஆசாரி படைத்திருப்பான் என்று நம்புவதுதான் பகுத்தறிவு. ஒன்றை வைத்து ஒன்றை நம்புவதுதான் பகுத்தறிவுன்னு நம்ம முதல்ல சொல்லிக் கொள்றோம்ங்க. இப்ப இந்த வரிசையில நம்ம வந்து இந்த உலகம் பூ வானம் பூமி எல்லாம் மனிதர்கள் எல்லாம் படைத்தது கடவுள் என்று சொல்றோம். கடவுள் ஒரு கடவுள் தான் இருக்க முடியும்னு நம்ம சொல்றோம். நம்ம கடவுளுடைய வேதம் குரான்னு நம்ம சொல்றோம்ல. இதை மறுக்கிறவங்க எப்படி மறுக்கணும்னா, இதற்குள்ள செய்தியை வந்து இங்க பாருங்க, இயற்கைக்கோ இல்லாட்டி நம்ம இந்த காலத்து விஞ்ஞானத்துக்கோ பொருந்தலை அப்படின்னு மறுக்கணும். அப்படி மறுக்கவே இல்லை அவங்க. சும்மா பார்த்தா தான் நம்புவேன், பார்த்தா தான் நம்புவேன்றது பகுத்தறிவு ஆகாது. இப்ப குரான் கூறுற முக்கியமான விஷயத்தை கேளுங்க. குரான் ஐம்பத்தி ஐந்து பதினேழு வசனத்துல என்ன சொல்றான் அல்லாஹ், ரப்புல் மஷ்ரிகைனி வ ரப்புல் மக்ரிபைன், ரெண்டு கிழக்கு திசைக்கும் ரெண்டு மேற்கு திசைக்கும் அதிபதி ஆயின்னு அல்லாஹ் அல்லாதான்ப்பா அப்படின்னு சொல்றான். இதை நம்ம பகுத்தறிவு ஆய்வு செஞ்சு பார்த்தோம்னா எப்படி நம்பணும்? இப்ப பொதுவா வந்து இந்த உலகம் உருண்டை என்ற சம்பவம், உலகம் உருண்டை இருக்குல்ல, அது எந்த காலத்துல கண்டுபிடிக்கப்பட்ட அறிவு அறிவியல் உண்மைன்னு கேட்டோம்னா, இப்ப லேட்டஸ்டா நம்ம தொடர்ந்து சொல்லி வர்றோம், ஐந்து நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி தான் கண்டுபிடிக்கப்பட்டது. அப்ப இந்த உலகம் தட்டையா இருக்கும் போது ரெண்டு கிழக்கு திசை, ரெண்டு கிழக்கு திசை, ரெண்டு மேற்கு திசை எப்படி இருக்க முடியும்? கடவுள் வந்து படைத்தவனால் தானே சொல்ல முடியும். இதை கொண்டு அவர்களை வழங்க வேணாமா? அவ பதினாலு நூற்றாண்டுக்கு முன்னாடி இந்த காலத்து அறிவில சொல்ல போகும்போது அதை படைத்தவன் தான் சொல்லியிருக்க முடியும் என்றதை சிந்தித்து விளங்குவதுதான பகுத்தறிவு. சும்மா பகுத்தறிவு பகுத்தறிவுன்னு பேசிக்கிட்டு பகுத்தறிவு வாதம் பேசுறவங்க இதெல்லாம் பதில் சொல்லணும். ரெண்டு கிழக்கு திசை எப்படி வருது? பொதுவா வந்து உலகம் உருண்டைனா தப்பட்டை சட்டைய தப்ப தட்டையா இருக்குன்னு நினைத்து வைத்த அந்த காலத்துல ஒரு கிழக்கு ஒரு மேற்கு தான் இருக்க முடியும். ஆனா உலகம் உருண்டைன்னு இருந்தா தான் இங்க ஒரு கிழக்கு இங்க ஒரு கிழக்கு இருக்க முடியும், ஒரே திசை ஒரே நேரத்துல. ஏன் நான் பாக்குறதுல. ஆனா பல பல உதிக்கும் திசை பல மேற்கு திசை இருக்குது. ஒவ்வொரு நொடியும் உலகத்துல எல்லா திசையிலையும் ஒவ்வொரு நொடியிலையும் பல உதிக்கும் திசையிலும் பல மறையும் திசைகளும் இருந்து கொண்டேதான் இருக்கிறது. ஆனா இந்த இந்த வசனத்தை பொறுத்த அல்லாஹ் வந்து ரெண்டு கிழக்கு திசை ரெண்டு மேற்கு திசை சொல்றான்ல, முரண்பாடு மாதிரி நமக்கு தெரிந்தாலும் முரண்பாடு ஆகாது. எப்படின்னா பல கிழக்கு திசையும் பல மேற்கு திசையும் குரான்ல பல இடங்களில் சொல்லப்பட்டாலும் அது வந்து உலகத்தை பொதுவா பேசுது. இந்த ரெண்டு கிழக்கு திசை ரெண்டு மேற்கு திசை எதை வச்சு சொல்லுது? ஒரு மனி என்னுடைய பார்வை, இப்ப நான் வந்து இந்த ஊர்ல இருக்கிறேன், கம்பத்துல இருக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். கம்பத்துல இருந்து பார்த்தா கம்பத்துக்கு நேர் அந்த பக்கம் இருக்குல்ல, அந்த பக்கம் ஒரு உதிக்கும் திசை இருக்குது, இந்த பக்கம் ஒரு உதிக்கும் திசை இருக்குது. இந்த அது மாதிரி மறையும் திசை அப்படித்தான் இருக்குதுல்ல. இந்த செய்தியை வந்து தட்டையா உலகம் தட்டையா இருக்கிற காலம்னு நம்பப்பட்ட அந்த காலத்துல முகமது நபி நபிகள் நாயகத்துக்கு அருளப்பட்ட இந்த குரான்ல அல்லாஹ் வந்து மனிதர்களை வந்து நம்புறதுக்காக கூப்பிடுறானே, அந்த காலத்து மக்கள் வேணா நம்பாம இருந்திருப்பாங்க, தெரியாம இருந்திருக்கலாம். அந்த காலத்து மலைகள் சமீனா அத்தகனா செவியுற்றோம் கட்டுப்பட்டோம் இருந்தாங்க. இந்த காலத்து மனிதர் நம்ம வாழ்ற மனிதர் வந்து எப்படி இதை விளங்கிறணும்? இதை வைத்து இதை கடவுள் தான் படைத்திருக்காரு, உலகம் வானம் பூமியை கடவுள் தான் படைத்திருக்காருன்ற தெல்ல தெளிவா நம்ம விளங்க முடியுது. அதே வரிசையில இன்னொரு விஷயத்தை பாருங்க,
مَرَجَ الْبَحْرَيْنِ يَلْتَقِيَانِ بَيْنَهُمَا بَرْزَخٌ لَّا يَبْغِيَانِ.
மரஜல் பஹரைனி எல் தக்கியான் பைனஹுமா பர்ஸகுல்லா எப்கியான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். ஐம்பத்தஞ்சு இருபது இருபத்தி ஒண்ணு வசனங்கள்ல. அது என்ன மரஜல் பஹரைனி எல் தக்கியான்னா ரெண்டு கடல் ஒன்றோடு ஒன்று சங்கமிக்கிறது இல்லையா? சங்க சங்க சம்ம சங்க சங்கமிக்கும் போது ஒன்றோடு ஒன்று அது கலப்பதில்லை, அப்படின்னு நீங்க சிந்திக்க மாட்டீங்களாப்பா இல்லன்னு கேட்கிறான். இப்ப இந்த லேட்டஸ்ட் சயின்ஸ், அந்த நபிகள் நாயகம் கடல் பயணமே போகாதவங்க இந்த கடல் அறிவியலை பத்தியும் ஒன்றோடு ஒன்றோடு ஒன்று கலக்கிறப்பா அப்படின்னு சொல்றாங்களே, அது எப்படி அப்படின்னு பாக்கி யோசிக்க வேணாமா? இப்ப அறிவியல் ஆய்வு ஆய்வாளர்கள்லாம் அந்த கடல் கடல் விஞ்ஞானம் பேசுறவங்க எல்லாம் வியக்கிறாங்க. இதனமா இந்த காலத்துல சொல்ல கால முடியும், இந்த காலத்துல ஈஸியா சொல்லிட முடியும். பதினாலு நூற்றாண்டுக்கு முன்னாடி பாதுகாக்கப்பட்ட இறைவனின் வேதம்னு சொல்றாங்கல்ல முஸ்லீமு, எப்படி சொல்ல முடியும்னு ஆச்சரியமா பாக்குறாங்க. அப்ப இது நம்ம ஆய்வு செஞ்சு பார்த்தோம்னா இந்த மத்திய தரை கடலும் கருங்கடலும் ஒன்றோடு ஒன்று கடக்கல, அட்லாண்டிக் கடலும் இந்திய பெருங்கடலும் ஒன்றோடு ஒன்றோடு கடக்கல. இந்த கடல் எல்லையை வகுத்து வகுக்கிறாங்கல்ல, அவங்க எல்லாமே இந்த இந்த வசனத்தின் அடிப்படையில் தான் வகுத்து வச்சிருக்காங்க. எல்லா கடலுக்கும் எல்லை பிரிக்க போகும்போது அது பிரிவே இல்லை, அங்க இல்ல தண்ணி, அங்க இல்ல உயிரினங்கள் இங்க வாழ்வதில்லை, இங்க உள்ள உயிரினங்கள் இங்க வாழ்வதில்லை, இந்த நீரின் அடர்த்தி வந்து குறைவா இருக்கு, இது கூடவா இருக்கு, இது சுவையும் மாற்றமா இருக்குதுன்னு சொல்றாங்க. நாம என்ன கேட்கிறோம்னா, இந்த பகுத்தறிவு பேசுற நம்ம என்ன கேட்கிறோம்னா, இதை எப்படி நீங்க சிந்திக்காம இருக்கிறீங்க? பதினாலு நூற்றாண்டுக்கு முன்னாடி ஒரு நபிகள் நாயகத்துக்கு அருளப்பட்ட வேதத்துல எழுத படிக்க தெரியாத எழுத படிக்க தெரியாது என்று அறியப்பட்ட ஒரு மனிதனிட்டிருந்து இந்த வார்த்தை வந்திருக்க இயலுமா? கடல் வணிகமே கடல் பயணமே செய்யாத ஒரு மனிதனிட்டிருந்து இந்த வார்த்தை எப்படி வந்து இருக்க வேண்டும்? இதை வைத்து ஒன்றை இதை வைத்து கடவுள் இருக்கிறான் என்று உங்களால் சிந்திக்க முடியாதா? இப்ப அதுதான் அதுதான் பகுத்தறிவு. இதெல்லாம் வைத்து எதெல்லாம் இதெல்லாம் படித்து சொல்ல முடியும் என்று நம்ம தீர்க்கமா முடிவு செய்வதா பகுத்தறிவா இருக்க முடியுமே தவிர, சும்மா காட்சிக்கும் பார்த்தா தான் நம்புவேன், கேட்டா தான் நம்புவேன்றது பகுத்தறிவு இல்லை. பார்க்குவதை வைத்தும் கேட்குவதை வைத்தும் ஒன்றை விளங்குவதுதான் பகுத்தறிவு இருக்க முடியும் என்று கூறி இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த நாட்கள்ல இந்த ஏகத்துவத்துக்கு எதிராக வைக்கப்படும் வாதங்கள்ல இன்னும் கொஞ்சம் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.